அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நல்லிணக்கம் ஏற்படுத்துதல். நம்பிக்கை கொண்டோரில் இரண்டு கூட்டத்தினர் சண்டையிட்டுக் கொண்டால் அவற்றுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். அவற்றுள் ஒன்று மற்றொன்றின் மீது வரம்பு மீறினால் வரம்பு மீறிய கூட்டம் அல்லாஹ்வின் கட்டளையை நோக்கி திரும்பும் வரை அதை எதிர்த்து சண்டையிடுங்கள். அக்கூட்டம் திருந்தினால் நீதியான முறையில் இருவருக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள். நீதி செலுத்துங்கள். நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான். நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் சகோதரர்கள்தாம். எனவே உங்கள் சகோதரர்களுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் அருள் செய்யப்படுவீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 49 வசனம் 9. இந்த வசனம் நபி தோழர்களுக்கிடையே பிரச்சனைகள் எழுந்தபோதுதான் அருளப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாங்கள் அப்துல்லா பின் உபையிடம் வந்தால் நன்றாயிருக்கும் என்று கூறப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம் செல்ல ஒரு கழுதையில் ஏறினார்கள். முஸ்லிம்களுள் நபி அவர்களுடன் நடந்து சென்றார்கள். அவர்கள் சென்ற பாதை உவர் நிலமாக இருந்தது. அவனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றடைந்த போது அவன் தூர விலகி விலகி போவீராக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமது கழுதையின் துர்நாற்றம் என்னை துன்புறுத்தி விட்டது என்று கூறினான். அப்போது அவர்களுடன் இருந்த அன்சாரி தோழர் ஒருவர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வின் தூதருடைய கழுதை உன்னை விட நல்ல வாசனை உடையதாகும் என்று கூறினார். அப்துல்லாவுக்காக அவனுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் ஆத்திரமடைந்து அந்த அன்சாரியை ஏசினார். அந்த இருவருக்காகவும் அவருடைய நண்பர்கள் கோபமடைந்தார்கள். தங்களுக்கிடையே ஈச்சங்குச்சியாலும் கைகளாலும் செருப்புக்களாலும் அடித்து கொண்டார்கள். அப்போது இறை நம்பிக்கையாளர்களில் இரு குழுவினர் தங்களுக்குள் சண்டையிட நேர்ந்தால் அவர்களிடையே சமாதானம் செய்து வையுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 49 வசனம் 9 எனும் வசனம் அருளப்பட்டிருக்கிறது என்றும் செய்தியை எங்களுக்கு எட்டியது. அறிவிப்பாளர் அனஸ் பின் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 2691. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.